கும்பராசி விரயச்சனி, ஜென்மச்சனி, ஏழரை சனீஸ்வரர். அனுகிரகமும் அனுகூலமும் அன்பும் நீதியும் நேர்மையும் தர்மமும் கர்மமும் பேரும் புகழும் யாருனாலையும் தடுக்க முடியாது. எதை தடுக்க முடியாது? கெடுக்கிறதையும் கொடுக்கறதையும் தடுக்க முடியாது. இப்போ உங்களை கெடுத்து எக்ஸட்ரா நான் ஸ்பேஸ் விட்டுட்டேன், கெடுத்து அதுக்கு மேல எனக்கு கமெண்ட்ஸ்ல வாங்க, எனக்கு சொல்லுங்க. ஆனா இப்ப கொடுத்து கொடுத்து செவக்கம் கையாயிட்டார் சனீஸ்வரர். எப்படி எல்லாமே முடிச்சிட்டாருல, ஏழரை வருஷத்தையும் முடிச்சு கொடுத்துட்டாரு. வயசை பார்த்துக்கங்க, திருமணத்தை பாருங்க, புத்திர பாக்கியத்தை பாருங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம். இது யாருக்குன்னா உங்களுக்கு தான். மகர கும்பத்துக்கும் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தான், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் தான். அப்ப கும்பத்துக்கு விரயத்தை முடிச்சிட்டாரு, பத்திரமாக்கத்தங்கத்தோட உங்கள் ஜென்மத்தை முடிச்சிட்டாரு, சுகத்தை கொடுக்க போறாரு, துல்லிதமா சுகத்தை கொடுக்க போறாரு. அப்ப கும்பத்துக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நொந்து நூடுல்ஸா போய் சிரமப்பட்டுங்க. ஆனா இப்போதைக்கு வரக்கூடிய நேரங்கள் உங்க தசா பத்திய பார்த்துக்கங்க. ஏன்னா ஏழரை நடக்கும்போது சரி, பாதசனி, இப்ப கும்பத்துக்கு பாதசனி நடக்கும்போது அந்த சந்திரன் ரிலேஷன்ஷிப், அந்த ராகுக்கு எது ரிலேஷன், அந்த ஷேடு பிளானட், அந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லாம பார்த்து, அது இல்லாம பார்த்துட்டா நிச்சயமாக உங்களுக்கு அது நன்றாக இருக்கும், அது நன்றாகவே இருக்கும் நிச்சயமாக. இப்ப எப்படிங்க பாக்குறது? உங்க ராசியை பாருங்க, உங்க ராசிநாதனை பாருங்க, உங்க ராசி ராசிநாதனை பாருங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, என்ன தசா பத்தி என்ன அந்தரம். சரிங்க, ராசி கட்டத்துலதான் வீக்கு, ராசி கட்டத்துலதான் நீச்சம், ராசி கட்டத்துல ஒண்ணும் இல்லை, இழந்தாச்சு. அப்ப நவாம்சத்தை பாருங்க. நான் அடிக்கடி சொல்றேன், இப்ப சொல்றது இல்லை. ராசி கட்டம் என்பது தமிழ் ஃபர்ஸ்ட் பேப்பர், நவாம்ச கட்டங்கிறது தமிழ் செகண்ட் பேப்பர். அப்ப ராசி கட்டத்துல பத்து மார்க் எடுத்தா நவாம்ச கட்டத்துல நாற்பது மார்க் எடுத்தா பாஸ். அதே மாதிரி ராசி கட்டத்துல எழுபது தொண்ணூறு மார்க் எடுத்து நவாம்சத்துல பத்து மார்க் எடுத்தாலும் பாஸ். ரெண்டு கட்டத்துலயும் பத்து பத்து எடுத்தா எப்படி பாஸ் போடுவாங்க டீச்சர்? அதே போலதான் ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கணும்ல. அந்த அந்த நவாம்சங்கிறது தான் என்ன சாரம், அந்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்க தாத்தா என்ன பண்ணிருக்காரு, உங்க பாட்டன் என்ன பண்ணிருக்காரு, பெரியவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சான்றோர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இப்படியெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய இடம் தான் அந்த இடம். இப்படியெல்லாம் விளக்கம் பூர்வ புண்ணியம், இப்படியெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய இடம் தான் அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல கும்பத்துக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக ஓரளவுக்கு, ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுல சனி இருக்காரு, உங்க வீட்டுல ராகு கேது ராகு இருக்காரு, உங்களுடைய வீட்டுல ராகு கேது இருக்காரு. அதுக்கடுத்தது குரு அஞ்சாம் பார்வை அஞ்சுல இருக்காரு, உங்களை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். போதுமா? அப்ப மூணு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் இருக்குது, போதுமே, மூச்சு விட்டாலுமே. பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டுல சனி, குரு ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு, உங்க ராசிலேயே ராகு இருக்காரு. அப்ப அதிபதி ரெண்டு பேருமே மிக கஜபதி, பயங்கரமான ஆளுங்க ரெண்டு பேருமே, விடாக்கண்டன் குடாக்கண்டன் போட்டு பார் தெரியும் அப்படிங்கிறாங்கள, அந்த மாதிரி பட்டவங்க. அப்ப கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாசத்துல மட்டும் இல்லைங்க, எட்டாவது மாசம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு அதிசாரம் வரையில் நேயர்கள் பணிவான வணக்கத்தோட சொல்லிக்கிறேன், குரு அதிசாரம் பத்தாம் தேதியோ பன்னெண்டாம் தேதியோ ஏழாம் தேதியோ பன்னெண்டுக்கு மேல இல்லை. ஆனா எட்டு எட்டுன்னு ஏன் சொல்றேன்னா, எட்டுன்னு நீங்க மனசுல வச்சுக்கிருவீங்க, என்னை திட்டுவீங்க. அதிசாரம் அது வரைக்கும் வெளுத்துவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் புதுசா கூட ஏதாவது செஞ்சுக்கோங்க, புதுசா ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த வட்டிக்கு மட்டும் கொடுத்துறாது, கொடுக்கல் வாங்கல அறவே ஒழிச்சுக்கோங்க. ஆனா கொடுக்கல் வாங்கலன்னு உலகம் இல்லை, கொடுக்கல் வாங்கலன்னு உலகம் இல்லை, இல்லையா? அடுத்தவன் கையில கொடுக்கணும், அடுத்தவன் பார்ப்பான், எடுத்தவன் கொடுப்பான், கைக்கு கை மாறும் பலன், உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. அந்த காலத்துல பாடிட்டாங்க. இப்பெல்லாம் மறுபடியும் இப்ப என்ன பாடுன்னு தெரியல, என்ன லாங்குவேஜ்னு தெரியல. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அழகான மாதம், இந்த மாதம் அழகான மாதம். குலதெய்வத்தை நல்லா வழிபடும், இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபடும். கண்டிப்பாக ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும், நல்ல பாடங்கள் கொடுக்கும். இந்த கோயில் சம்பந்தப்பட்ட எந்த வேலை தான் நல்லா செய்யுங்க. ஏன்னா இது பாவச்சனை. திருக்கொல்லிக்காடு ஒரு தடவை வயசுக்கு தகுந்தாற் போல போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு மட்டும் போயிட்டு வாங்க, வயசுக்கு தகுந்தாற் போல திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல பலன், பிரதிபலன் கிடைக்கும். கருப்சாமி வழிபாடு, துர்கா வழிபாடு, இந்த மகரம் கும்பம் ஏழரை சனி நடக்கிறவங்க ஆஞ்சநேயருக்கு பிள்ளையாருக்கு வெத்தலை மாலை, ஆஞ்சநேயருக்கு வாழைப்பழம் கட்டி கொடுங்க. பிள்ளையாருக்கு வெல்லம் வைங்க. அந்த வெல்லம் கரைஞ்சு போறது மாதிரி போகும். அந்த வெல்லம் கரைஞ்ச மாதிரி போகும் கண்டிப்பா. அதே போல நிச்சயமாக எந்த மாற்றமும் வராது.